Hello friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் வாங்க ராஜ்மா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ராஜ்மா வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சா போதும், நல்லா வந்து ஊறிடும். இந்த சைடு வந்து இட்லி மாவு அரைக்கிறதுக்காக நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ராஜ்மா வந்து அடுப்பில் வந்து குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் போல் வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டுட்டேன். ஒரு அஞ்சு விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா மாவும் இந்த பக்கம் அரைச்சாச்சு நாளைக்கு காலையில் டிஃபனுக்காக. இப்போ வந்து இந்த ராஜ்மா வந்து ஃபுல்லாகவே நல்லா ஸ்மாஷாக வெந்துடக்கூடாது. ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்தோன்னா நல்லா வெந்துடும், ஸ்மாஷ் ஆகாது. அந்த ஸ்டேஜ் போதும். அதுக்கப்புறம் கேஜ் கேபேஜ் பொரியலுக்காக நான் கேபேஜ் நல்லா துருவி எடுத்துட்டேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கேபேஜில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடக்கூடாது, இதில் த தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுட்டு பெப்பர் தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், அவ்வளோதான், உப்பு, கருவேப்பிலை, இது மட்டும் போதும் இந்த டிஷ்ஷுக்கு. இது ம இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக ராஜ்மா கூட சாப்பிடும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ராஜ்மா கிரேவி, ராஜ்மா தொக்கு பண்ணுறதுக்காக, கிரேவி கிடையாது, ராஜ்மா தொக்கு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த மூணு வெங்காயம் கட் பண்ணிட்ட பிறகு ஒரு குக்கரில் வந்து நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ராஜ்மா வந்து வெந்துருச்சு, ஆனால் ஸ்மாஷ் ஆகலை நல்லா, அந்த ஸ்டேஜ் போதும். இப்போ வந்து குக்கரில் வந்து மூணு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கடுகு, சீரகம், கடுகு சீரகம் கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் நம்ம ஒன்று பாதியமாக வதக்கிட்டு உடனே ராஜ்மா வந்து போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சோண்டு இஞ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், மஞ்சத்தூள், இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு தக்காளியை வந்து ஒரே ஒரு தக்காளி அப்படியே ஆட் பண்ணிட்டோம். வதக்கக்கூடாது. ஒரு ரெண்டு ஸ்மாஷ் அளவு ஆகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக பிரட்டி விட்டால் போதும். அப்புறம் நம்ம வந்து இது எல்லாமே கொஞ்சம் உப்பு உப்பு ஆட் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் விசில் வந்து வச்சு எடுத்துக்கணும். குக்கர் விசில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் போதும். ராஜ்மா வந்து நல்லா அந்த மசாலாவில் வெந்துடும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நல்லா வற்ற வச்சு எடுத்தோன்னா ஒரு தொக்கு கிடச்சிரும். நான் சாமானும் கழுவி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ராஜ்மா கிரே ராஜ்மா தொக்கும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி கூட, அதுக்கப்புறம் சாப்பாடு கூட, ரசம், ராஜ்மா தொக்கு, அப்புறம் வந்து கேபேஜ். இதுதான் எங்கள் வீட்டில் நைட்டு டின்னர். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.